இந்த பணம் நகை எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு அனுப்பி வைங்க.
ம்
இந்த பையனை இந்த பொண்ணு கூட அனுப்பி வச்சிருங்க.
ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
உன் பேச்சில் தெரிஞ்ச உண்மையும் நீ விட்ட சவாலும் தான் என்னை அசைச்சு பார்த்துடுச்சு. நீ கேட்ட வாய்ப்பை நான் கொடுத்துட்டேன். சொன்ன மாதிரி நிரூபிச்சு காட்டு.
நான் கண்டிப்பா பண்ணுவேங்க ஐயா.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ம்
இது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு எனக்கு அனுப்பி வைங்க.
ஓகே சார். மிஸ்டர் உத்தமன், இதெல்லாம் செக் பண்ணி எடுத்துருவாங்க.
மகா,
சூர்யா.
சாதிச்சிட்ட மகா. சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன். என்னை கூட்டிட்டு தான் இங்கிருந்து போவேன்னு சொன்னேன். அந்த சபதத்தை நிறைவேத்திட்டேன்.